சூப்பர் ஸ்டார் அவர்கள் இந்த இப்போ அடுத்த படமாக நூற்றி எழுபத்தி மூன்றாவது படமாக Kamal Haasan அவருடைய அந்த ராஜ்கமல் ஃபிலிம்ஸு, அது ப்ளஸ் உதயநிதி ஸ்டாலினுடைய Red Giant, இந்த இரண்டு நிறுவனங்களுக்கும் சேர்த்து ஒரு படம் பண்ணுறதா ரஜினி அவர்கள் அறிவித்து அறிவிச்சிருந்தார். ஜெயிலர் டூவுக்கு பிறகு இந்த படத்தை பண்ணுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ அது வந்து ரஜினியை சொல்லிட்டதுனால வந்து அதற்கு மறுபேச்சு கிடையாது, அதுதான் அபிஷியல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இந்த செய்தி வந்து பரவலாக பரவிக்கிட்டு இருக்கும்போது அப்போ யார் இந்த படத்தை இயக்குவார் அப்படின்னும் போது Lokesh Kanagaraj தான் தன்னால் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் வெவ்வேறு இயக்குநர்களை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கோம், இயக்குனர் என்ன முடிவாகலை அப்படின்னும் போது ஸோ லோகேஷ் இந்த லிஸ்ட்டில் இருக்கார், ஆனால் அவர் இறுதி அல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஏன்னா Lokesh Kanagaraj வந்து மூன்று கதைகள் ரஜினிக்கு சொல்லி அதை வந்து ஏற்கனவே லோகேஷே வந்து சொல்லியிருந்தார். நான் ஏற்கனவே ரெண்டு கதை சொல்லியிருக்கேன், பட் சார் வந்து இன்னும் அதில் கன்வின்ஸ் ஆகலை, ஸோ இன்னொரு கதை வந்து அவருக்கு நான் சொல்லி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ மூன்று கதைகள் அவர் சொல்லி அது வந்து ரஜினியை வந்து பெரிய அளவுக்கு இம்ப்ரெஸ் பண்ணல அப்படிங்கிறது தான் வந்து இப்போ வருகிற செய்தி. காரணம் என்னென்னா, இந்த இப்போ இப்போ போச்சே கூலி இந்த படத்தை வந்து அவர் Lokesh Kanagaraj விருப்பத்துக்கே விட்டுட்டார். அவுட்லைன் மட்டும் கேட்டதோடு சரி, ட்ரீட்மெண்ட் அதாவது ஸ்கிரிப்டு மற்ற எல்லாமே வந்து Lokesh Kanagaraj என்ன சொல்கிறாரோ அதுக்கே விட்டுட்டார். அவர் கேட்ட டைம் அவர் எடுத்துக்கிட்டு, அவர் நீ என்ன கேட்குறியோ அந்த பட்ஜெட்டு, எவ்வளோ டைம் கேட்டே அந்த டைம், நீ சொல்கிறது தான் ரிலீஸ் டேட், இப்படி வந்து விட்டுருந்தாங்க லோகேஷை. ஆனால் அவுட்கம், ஃபைனல் அவுட்கம்ங்கிறது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் மாதிரி வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான ஒரு கருத்தை வந்து அது உருவாக்கிடுச்சு. யுனானிமஸாக அந்த படம் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு யுனானிமஸான ஒரு கருத்து வராமல் போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவர் ரொம்ப தெளிவாக ரொம்ப தீர்மானமாக இந்த படம் அடுத்து நம்ம பண்ண போகிற படம் வந்து சரியாக இருக்கணும், ஸ்கிரிப்டு பக்காவாக இருக்கணும், அது Kamal Haasan பேனரில் பண்ணுறதுனால வந்து அது சரியாக இருக்கணுன்றதுல அவர் உறுதியாக இருக்கார். அதனால் பல கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்கார். அவருக்கு திருப்தியான கதைகள் வந்து இன்னும் அமையலை. பல இயக்குநர்கள்கிட்ட பேசுகிறேன். ஏற்கனவே சொன்ன மூன்று இயக்குநர்கள் வந்து ரஜினிகிட்ட கதை சொல்லியிருக்காங்க. அவர் வந்து இதை பரிசீலனை பண்ணிக்கிட்டு இருக்கார். இன்னும் வந்து.